அனைவருக்கும் வணக்கம். 18 சித்தர்களுடைய குரு அகத்தியர் சிவபெருமான், போகர் அகத்தியர், திருமூலர் நந்தி, வான்மீகர் நாரதர், தன்வந்திரி குரு குறிப்பிடப்படவில்லை, இடைக்காடர் போகர் கருவூரார், கமலமுனி போகர் கருவூரார், கருவூரார் போகர், கொங்கணர் போகர், கோரக்கர் மச்சமுனி அல்லமா பிரபு, குதம்பை சித்தர் அழுகுனி சித்தர், மச்சமுனி அகத்தியர், பின்னாக்கீசர் பசுண்டர், பாம்பாட்டி சித்தர் சட்டைமுனி, பதஞ்சலி நந்தி, ராமதேவர் புலஸ்தியர் கருவூரார், சட்டைமுனி போகர், சிவவாக்கியர் குரு குறிப்பிடப்படவில்லை, சுந்தரானந்தர் சட்டைமுனி கொங்கணர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.